Welcome to Sandhya's cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சுரைக்காயில் வந்து பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணுற ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா ஒன்று வச்சுருக்கேன். தவா சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு வறுத்துருக்கேங்க. சூடு ஏறினா போதும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துருக்கேங்க. அது வறுத்த வேர்க்கடலை தான் நான் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கருகாமல் இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் அதே தவா திரும்பி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் சுரைக்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துருக்கேன். அது ரொம்ப வதக்க வேணாங்க, ஓரளவுக்கு வதக்கினா போதும். இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதனால் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு இந்த காயிலே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் வதக்கி எடுத்துருக்கேங்க. இது ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு அது வதங்கினா போதுங்க. இதோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். அது கொஞ்சம் வேகிறதுக்காக. தண்ணி நிறைய ஊற்ற வேணாங்க, கொஞ்சம் ஊற்றினா போதும். ஏன்னா அந்த காயை கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு எட்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், அது சீக்கிரம் வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு தாங்க இருக்குது. இது நம்ம வேர்க்கடலை அந்த தூவலாம் போது தண்ணி சுண்டிடுங்க. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். நம்ம இந்த தவாலே வ வதக்கிக்கலாங்க. பாருங்கள், பாத்திரம் சூடானதும் தேவையான எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்க்குறேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சிம்பிளுங்க, இதில் பொருளை தேவைப்படாது. நான் மிஞ்சி போனால் ஒரு அஞ்சாறு பொருள் தான் சேர்த்துருப்பேன். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த வேக வச்சுருக்க காயை இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு பார்த்துக்கோங்க, டேஸ்ட்டு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா காய் வேக வைக்கும் போது தான் போட்டு இப்போ போடலை. பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி இருந்தாலும் லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது போடுங்க. இது வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். ஆனால் பொருள் பார்த்திங்கன்னா நாலஞ்சு பொருள் தாங்க இருக்கும். ஆனால் இது நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு கிடைக்குங்க கண்டிப்பாக. இது நம்ம சாதத்துக்கு இதையே பெரட்டி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இது நல்லா சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் தூவி விட்டுருங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்தவங்களுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.